ஏன் kanimozhi அக்கா வந்து போல, ஏன் துணை முதலமைச்சர் போல, ஏன் எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவரும் அங்கே வந்து போல? இவங்க ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட லாக்அப் டெத் வந்து 28 லாக்அப் டெத் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க. 48 மணி நேரம் அவனை வந்து அடிக்கிறாங்க. அவன் தம்பி எடுத்துன்னு போய் அடிக்கிறானுங்க. கோல்ல, அதாவது இரும்பு கம்பியாலையும் பிளாஸ்டிக் பைப்பாலையும் வந்து அடித்து, நான் ஏன் கேட்குறேன்னா, அந்த காவல்துறைக்கு உத்தரவு போட்டது யாரு? யார் சார் அந்த VIP? திமுக கவுன்சிலர். அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நான் மறுபடியும் கேட்குறேன், யார் அந்த சார், யார் அந்த VIP? உண்மையாலுமே சொல்ல போனால் யார் அந்த அரசியல்வாதி? எங்கேருந்து ஃபோன் வந்தது? வாயே திறக்காதவர் வந்து இவங்க ஒரு மேலே வந்து இந்த யார் யாரெல்லாம் தவறு பண்ணாங்களோ அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா வந்து மற்றவங்களாம் வேலை கூடுன்னு சொல்கிறதுல இவர் அதை சொல்லலை. இந்த குடும்பத்துக்கு என்ன கேட்டால் வந்து பொதுமக்களுடைய பணம் இந்த பையனுக்கு போய் சேரக்கூடாது. துவக்க விழாவா இந்த 25 லட்சமோ 50 லட்சமோ? சமீபத்தில் ஒரு அதே மாதிரி வந்து ஒரு சிறுபான்மையை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து ஆழ்துளை கிணறுக்குள்ளே போகும்போது கூட வந்து எந்த அளவு வந்து உதவியெல்லாம் போச்சு. ஆனால் அடுத்த போன ஒரு இந்து குழந்தைக்கு அந்த மாதிரி நடக்கலையே. எல்லாம் வந்து கொக்கைன் யூஸ் பண்ணிட்டு தூங்குறாங்க, எல்லாம் போதையில் இருக்கிறாங்க. அதாவது சில நடிகர்களாக இருக்கிறாங்க, இந்த சத்யராஜ், surya, சித்தார்த்து. ஏன்னா இவங்கெல்லாம் சார் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை இருக்குது.
சார், இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கும் ஒரு பரபரப்பான சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் அந்த லாக்அப் டெத் மரணம் தான் சார். 27 வயதான அஜித்குமார் என்ற இளைஞரை கிட்டத்தட்ட 48 மணி நேரம் போலீசார் விசாரணைக்கு எடுத்து அடித்து கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. உங்களோட பார்வை என்ன சார் இதில்?
அதாவது இந்த இடத்துல வந்து நான் ஒரு அரசியல்வாதியாக வந்து என் கருத்தை வைக்கல. மிக வருத்தத்தோடு என்னென்னா, உங்களில் ஒருத்தனா வந்து இந்த கருத்தை பதிவு பண்ணுறேன். நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைக்கோ இல்லை உங்கள் சகோதரனுக்கோ இல்லை உங்கள் தம்பிக்கோ இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொதுமக்கள் அமைதியாக இருக்க இருக்க இந்த மாதிரி அரசியல்வாதிகளும் காவல்துறைகளுடைய அட்டுழியம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும். இன்னைக்கு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் ஒன்றுனா, இவரை இந்த ஆளுங்கட்சியை சொன்னால் எதிர்கட்சியில் இருக்கிறவர் வந்து அவர் மேலே பழிய போடுறாரு, எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு வந்து மேலே வந்து பழிய போடுறாரு. சாத்தாக்குளம்ல நடந்த அந்த சம்பவம் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஜெயராஜும் ஃபெலிக்ஸ் அப்பா புள்ளைய வந்து எந்த அளவு வந்து அடித்து படுகொலை செய்தாங்களோ அப்போ வந்து பார்க்க போனால் இதே எதிர்கட்சியாக இருந்த முதலமைச்சரும் அந்த கூட்டணி சார்ந்தவர்கள்லாம் எந்த அளவு வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த மெழுகு ஏந்தி வந்து எல்லாம் போராட்டம் நடத்தி அந்த வீட்டில் போய் ஆளுக்கு ஆளுக்கு வந்து போய் நலம் விசாரித்து அந்த பெற்றோர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு சிறுபான்மை சேர்ந்தவர். அதனால் வந்து இது மக்களுடைய கருத்து. ஏன்னா ஒரு சிறுபான்மையை சார்ந்தவனுக்கு வந்து இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்த முதலமைச்சர் இன்னைக்கு இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தவனுக்கு வந்து ஏன் வரலை அப்படின்னு சொல்கிறதால தான். இன்னைக்கு வந்து எதிர்கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா வெறும் அறிக்கையோடு நிப்பாட்டிட்டாங்க.
ஏன் போராடலை? ஏன்னா அவர் வந்து ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இல்லை. நான் ஏன் இந்த இடத்துல வந்து அதை குறிப்பிடுறேன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்குள்ள இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து அவனுக்கு பண்ணுறேன் இவனுக்கு பண்ணுறேன்னு காட்டி எங்களுக்குள்ள வெறுப்புத்தனத்தை வந்து புகுத்திட்டாங்க. இன்னைக்கு ஒரு சிறுபான்மைக்குன்னா ஓடி போகிறாங்க. நான் சொல்றது வந்து முதலமைச்சர் மட்டும் சொல்ல, அரசியல் பண்ணுற அத்தனை பேருக்கும் தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து என்னன்னா, இன்னைக்கு சிறுபான்மை போட்ட பிச்சையில் வந்து ஆட்சிக்கு வராங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்கள மதிக்கிறதுல அது வேற விஷயம். இன்னைக்கு வந்து பார்க்க போனால் ஏன் kanimozhi அக்கா வந்து போல, ஏன் துணை முதலமைச்சர் போல, ஏன் எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவரும் அங்கே வந்து போல? இவங்க ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட லாக்அப் டெத் வந்து 28 லாக்அப் டெத் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க. நான் வரவேற்கத்தக்கறேன். ஏன் சொல்லணும்னா, போன ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது வந்து 7 லாக்அப் டெத்து தான் கம்மியாக இருக்குது. ஏன்னா இவ எதுக்கு எடுத்தாலும் இவங்க பர்சன்டேஜ் வைஸ் வராங்கல்ல. அதாவது எதுவுமே நடக்காது நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அதை மறந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு மக்களையே மறந்துடுற நிலைமையில இந்த அரசியல்வாதிகள் வந்து, அதாவது உயிருக்கு வந்து அங்கே வந்து பார்க்க போனால் எந்த ஒரு பொறுப்பும் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. கேவலம் வந்து மக்கள் தானே செத்தா சாவட்டும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு இலக்காரமான வந்து எனக்கு தெரியல. நான் வந்து ஆண்டு ஆண்டாக வந்து ஆட்சி செய்கிறவங்களுக்கு எதிராக தான் பேசுகிறேன். நான் திமுகக்கோ அதிமுகக்கோ இவங்களுக்கும் வந்து பேசல. நான் முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன். 3 மாசத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த வழக்கு 3 மாசத்துல வந்து முடித்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த இந்த முதலமைச்சர் இது வரைக்கும் வந்து அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் 37 லாக்அப் டெத் நடந்திருக்குது. இவங்க ஆட்சி காலத்தில் 27 லாக்அப் டெத் நடந்திருக்குது. இது வரைக்கும் எல்லாமே வழக்கெல்லாம் நிலவில் தான் இருக்குது தவிர யாருக்குமே வந்து எந்த ஒரு தண்டனையும் வந்து இது வரைக்கும் எந்த நீதிமன்றமும் கொடுக்கல. மனித உரிமை கழகம் எங்கே ஓடி போய் ஒழிஞ்சிக்கிட்டாங்கன்னு தெரில. ஏன்னா எது நடந்தாலும் நீதிமன்றம் வந்து தானாக வந்து இந்த வழக்கு பதிவு பண்ண வேண்டிய இந்த நீதிமன்றம் என்ன ஆச்சுன்னு வந்து தெரில. இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்டில் போனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டில் போனாலும் சரி, விடுதலை ஆயிடுறாங்க. நான் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட் வந்து பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த கோர்ட்டா இப்படின்னு சொல்கிறதுக்குள்ள நான் அடுத்த நாள் அங்கே போயிட்டு அங்கே பெயிலில் வந்துடுறாங்க. மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்போ வந்து நீதி எங்கே போச்சு? இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயில் வந்து 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தயவுசெய்து மக்கள் சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை இருக்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து கூட்ட நெரிசல் இருந்தது. ஒரு தனியார், அதாவது டெம்பரவரி செக்யூரிட்டியாக வந்து அஜித்குமார் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு 29 வயசு சேர்ந்த வாலிபர் அந்த இடத்துல வேலை செய்கிறாரு. நல்லா பாருங்க, அந்த இடத்துல வந்து போனால் ஒரு வயசான ஒருத்தவங்க வராங்க. அவங்க கூட டாக்டர் அவங்க பொண்ணு வராங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மையாருக்கு வந்து நடக்க முடியாதால வீல் சேர் எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. வீல் சேர் வந்து கொண்டு வரும்போது வந்து இந்த காரை வந்து கொஞ்சம் பார்க் பண்ண முடியுமான்னு சொல்லி இந்த அம்மா வந்து அந்த அஜித்குமார் கிட்ட கேட்கும் போது எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லும் போது வேற ஒருத்தரை வந்து அங்கே வர வைத்து அந்த காரை பார்க் பண்ணார். அப்போ இன்டென்ஷன் என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அவன் வந்து ஒரு திருடன் இல்லை, திருடன். ஏன்னா இவங்க 9 சவரன் நகை கொண்டு வரவன் அவன் எதிர்பார்க்கல. அவன் அவன் கடமையை வந்து கரெக்டாக பண்ணியிருந்தான். ஏன்னா பாவம் விதவை தாயின் பிள்ளைகள் 2 பேர். அப்பா வந்து சின்ன வயசுலேயே வந்து மரணம் அடைஞ்சதால் வந்து அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு அந்த பசங்களை ஆளாக்குன அந்த தாய்க்கு நடந்த சோக கதை தான். இன்னைக்கு மக்கள் நான் உங்க மேலே தான் குற்றம் சுமத்துவேன். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கோயிலுக்குள்ளே போகிறாங்க, கோயிலுக்குள்ளே தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் வந்து அந்த இடத்துல இருந்து கார் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அவங்க காரில் வந்து பார்க்குறாங்க, 9 லட்சம் நகை காணோம். ஏன்னா அவங்க ஏதோ ஸ்கேனுக்கு போனாங்களா. இது வரைக்கும் பத்திரிகையில் வந்து பார்க்க போனால் அந்த அம்மா யார், அந்த லேடி யாருன்னு வந்து எந்த விவரமும் இல்லை. யார் அந்த சாருன்னு நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ யார் அந்த விஐபின்னு தான் நான் கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து மறுபடியும் அவங்க கோயிலுக்குள்ளே வரும்போது அந்த கோயில் நிர்வாகத்திடம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த கோவில் நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது வந்து அவர் வந்து எடுக்கலன்னு அந்த இடத்துல நியாயமான முறையில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அடுத்தது என்ன பண்ணுறாங்க, கோயில் நிர்வாகம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நம்ம காவல்துறை வந்து ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை இல்லையா? ஏன்னா பாருங்க, அடுத்த 2 மணி நேரத்தில் காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் 27ஆம் தேதி சம்பவம் இது நடக்குது. 28ஆம் தேதி கிட்டத்தட்ட 48 மணி நேரம் அவனை வந்து அடிக்கிறாங்க. அவன் தம்பி எடுத்துன்னு போய் அடிக்கிறானுங்க. கோலில், அதாவது இரும்பு கம்பியாலையும் பிளாஸ்டிக் பைப்பாலையும் வந்து அடித்து, நான் ஏன் கேட்குறேன்னா, அந்த காவல்துறைக்கு உத்தரவு போட்டது யார்? யார் சார் அந்த விஐபி? இவ்வளோ நிமிஷத்தில் வந்து ஏன் ஒன்றா ஒருத்தவங்க வராங்கன்னா அந்த காவல்துறைக்கு வந்து அறிவு வேணாமா? 9 லட்சம் நகை வந்து அவங்க அந்த காரில் தான் வச்சாங்களா, இல்லை வேற எங்கேயாவது விட்டாங்களா, இல்லை அவனை வந்து பிடிச்சாங்களா, அவன் மேலே ஏதாவது வந்து வழக்குகள் இருக்குதா, அவன் குற்ற பின்னணியெல்லாம் பார்க்க மாட்டாங்களா, அந்த குடும்பத்தை பார்க்க மாட்டாங்களா? மேலேருந்து ஒருத்தன் சொன்னானா கண்ணை மூடிக்கிட்டு வந்து வந்து அடிக்கிறதா? திருப்பி அவனை வந்து அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு வராங்க. கோயிலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாட்டுக்கொட்டாயில் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. வாயில மிளகாத்தூள் வந்து தண்ணி தாகம் தண்ணி தண்ணின்னு அந்த இடத்துல அந்த பையன் கதறி இருக்கிறான். அவனுக்கு அந்த தண்ணிக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, மிளகாத்தூள் கலந்த அந்த தண்ணியை குடிச்சிருக்கிறான். அந்த பையன் எரிச்சலில் கத்திருக்கிறான். அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் பார்த்துருக்குறாங்க அந்த கோயிலில். அதுக்கப்புறம் வந்து அவன் மயக்க அடைஞ்சு சாவுக்கு வந்து என்னன்னா துடிச்சு நிற்கிறான். அவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகாமல் வந்து ஒரு போலீஸ் வேனில் வந்து அவங்க 4 மணி நேரம் வந்து பூட்டி வைத்தார்கள்னா இது கொடூர கொலை தானே. இதோட ஒரு வேடிக்கை என்னன்னா, அந்த கவுன்சிலர் எங்கேருந்து வந்தார்? திமுக கவுன்சிலர், அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நான் மறுபடியும் கேட்குறேன், யார் அந்த சார், யார் அந்த விஐபி? உண்மையாலுமே சொல்ல போனால் யார் அந்த அரசியல்வாதி? எங்கேருந்து ஃபோன் வந்தது? ஏன்னா இந்த அளவு வந்து கடுமையாக வந்து தாக்கியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா கொக்கைன் கடத்துறவனை அடிக்கிறது இல்லை, குழந்தைலேருந்து 80 வயசு கேள்வியை கற்பழிக்கிறவன் வந்து அடிக்கிறது இல்லை, கஞ்சா விற்கிறவன் அடிக்கிறது இல்லை, கொலை பண்ணுறவன் அடிக்கிறது இல்லை. ஆனால் திருட்டுக்கு பண்ணுறவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா வழுக்கி விட்டாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு போலீஸ்காரனும் வழுக்கி விழ மாட்டேன்றாங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க வந்து பணத்தை வாங்கிடுறாங்களா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது வந்து உண்மையிலுமே ஒரு வெட்கக்கேடு. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, எந்த ஒரு வழக்கும் பதிவு பண்ணாமல் அவனை வந்து அவன் மேலே வந்து அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு சிஎஸ்ஆர் காப்பி இல்லை, ஒரு எஃப்ஐஆர் காப்பி இல்லை, எந்த பேசஸில் யார் அதிகாரம் கொடுத்தது அந்த காவல்துறைக்கு? நான் என்ன கேட்குறேன்னா, தவறு நடக்கலைன்னா அந்த 6 பேரை இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? மக்களுக்கு வந்து முதலமைச்சர் விளக்கணும். ஏன் ஒன்றா, இன்னைக்கு வந்து காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் தானே பொறுப்பெடுக்கணும். ஒன்னா கிளிப்பிங்ஸ் எடுத்து பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது முதலமைச்சர் பேசியிருப்பார், இந்த ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் இவங்க வந்து சாகும்போது இதற்கு முழுக்க முழுக்க முதலமைச்சர் தான் பொறுப்பெடுக்கணும்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இதற்கு பொறுப்பெடுப்பாரா? அவங்களுக்கு 25 லட்சம் 50 லட்சம் வந்து என்ன பண்றாங்க, பேரம் பேசுறாங்க. நேற்று கூட வந்து பார்க்க போனா இமீடியட்டாங்க ஒரு ஏழை வந்து உயிருக்கு அந்த இடத்துல வந்து பார்க்க போனா விலை இல்லைன்னு நினைக்கிறேன். எவன் செத்தாலும் வந்து ஒரு வேலை அவங்க குடும்பத்தில் 10 லட்சம். நேற்று ஜவாஹிருல்லா கூட அது பேசியிருந்தார். இது வரைக்கும் ஜவாஹிருல்லா வாயே திறக்காதவர் வந்து இவங்க ஒரு மேலே வந்து இந்த யார் யாரெல்லாம் தவறு பண்ணாங்களோ அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா வந்து மற்றவங்களாம் வேலை கொடுன்னு சொல்கிற இடத்துல இவர் அதை சொல்லலை. இந்த குடும்பத்துக்கு என்ன கேட்டால் வந்து பொதுமக்களுடைய பணம் இந்த பையனுக்கு போய் சேரக்கூடாது. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த 6 பேர் வந்து இந்த படுகொலைக்கு காரணமான அந்த 6 பேரையும் சஸ்பென்ஷன் மட்டும் பண்ணால் பத்தாது, அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும். அவங்களுடைய சர்வீஸ் பணத்தை வந்து நிப்பாட்டி ஒத்துமொத்த இப்போ 6 பேருடைய சர்வீஸ் பணமும் இந்த குடும்பத்துக்கு தரணும். அப்போதான் தப்பு போடுறவனுக்கு வந்து அந்த வந்து பதில் வரும். அங்கே அதுக்கு யார் அந்த அதிகாரி எஸ்பி மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணணும், அங்கே உள்ள கவுன்சிலர் மேலேயும் பதிவு பண்ணணும், அந்த எம்எல்ஏ யாரோ அவர் மேலே பதிவு பண்ணணும். அதே நேரத்தில் அந்த அறநிலைத்துறை சார்ந்த அந்த யாரோ அவங்க மேலேயும் வழக்கு பதிவு பண்ணணும். இது ஏன் ஒன்றுனா உள்ளே வந்து முழுசாக வந்து போனால் இந்த 5 போலீஸ்காரங்களை வந்து பலி மட்டும் கொடுக்குது நான் ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு அந்த 5 பேர் வந்து இந்த அளவு கொடூரமான செயலுக்கு பின்னணி யார் சார்? தவறு பண்ணுறவனை தான் சார் முதல்ல வந்து தூண்டுறவனை தான் சார் தண்டிக்கணும். இவங்கெல்லாம் அம்பு விட்டவனை ஏன் வந்து இந்த காவல்துறையை விட்டு வச்சிருக்காங்க? ஏன் இந்த முதலமைச்சர் விட்டு வச்சிருக்கிறாரு? முதலமைச்சர் வந்து அந்த குடும்பத்துக்கு இன்ன வரைக்கும் வந்து போய் நேரில் சந்திக்கல. அவர் கட்சியை சார்ந்த யாருமே வந்து அந்த இடத்துல வந்து போல. நான் முதலமைச்சரை பதவி விலகுலாம் சொல்ல மாட்டேன் சார். ஏன்னா எல்லாருமே வந்து என்ன ஒன்றா பிணத்தை வச்சு அரசியல் பண்றவங்க தான். இன்னைக்கு மக்கள் வந்து நீதிமன்றம் மேலே வந்து அரசியல்வாதிகள் மேலே நம்பிக்கை இழந்துக்கிட்டு வராங்க. இன்னைக்கு இவர் வந்து இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த ஒரு அர்த்தம் வந்து நடக்காதுன்னு எந்த வாக்குறுதியை கொடுத்து வருவான்? வந்துட்டா அந்த நேரத்தில் அவன் எழுதி கொடுத்துட்டு போயிடுவானா, பதவி ராஜினாமா பண்ணுவானா? இனி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காதுன்னு வந்து முதலமைச்சரால் வந்து அந்த இடத்துல வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நேற்றுக்கு வந்து அவசர அவசரமாக ஒரு மீட்டிங் வச்சுட்டு இந்த மாதிரி நடவடிக்கை என்ன கேட்டேன்னா, அப்போ இந்த 4 வருஷத்துல நடந்த 27 லாக்அப் டெத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறார் முதலமைச்சர்? ஒரு தவறு நடக்கும் போதே அந்த இடத்துல வந்து முதலமைச்சர் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருக்க வேண்டாமா? இன்னைக்கு பிள்ளை எழுந்த அந்த தாய்க்கு யாருங்க ஆறுதல் சொல்லுவா? 10 லட்சம் 5 லட்சம் அந்த குடும்பத்துக்கு பத்துமா? எதிர்கட்சியா இருக்கும்போது எனக்கு முதலமைச்சர் சொன்ன ஒரு வார்த்தை 1 கோடி ரூபா. ஆனா ஆளுங்கட்சி வந்ததுக்கு அப்புறம் 10 லட்ச ரூபாய்க்கு மேல இல்லை. இன்னைக்கு சாராயம் காசவனு கூட முதலமைச்சர் 10 லட்சம் கொடுக்குறாரு. ஏன் அந்த பாரபட்சம் நான் கேட்கிறேன். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்த ஒரு பொண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் ரீதியாக வந்தோம்னா 25 லட்சம் ரூபா உடனடியாக கொடுத்துருக்கிற முதலமைச்சர் அடுத்து ஏன் இது என்னன்னா, அப்போ ஒரு தப்பு நடக்குதுன்னா அது துவக்க விழாவா இந்த 25 லட்சமோ 50 லட்சமோ? சமீபத்தில் ஒரு அதே மாதிரி வந்து ஒரு சிறுபான்மையை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து ஆழ்துள் கிணறுக்குள்ளே போகும்போது கூட வந்து எந்த அளவு வந்து உதவியெல்லாம் போச்சு. ஆனால் அடுத்த போன ஒரு இந்து குழந்தைக்கு அந்த மாதிரி நடக்கலையே. நான் முதலமைச்சரை பார்த்து கேட்குறேன், ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் அங்கே போய் சொல்றீங்களா உங்களால் தான் நான் வெற்றி பெற்றேன், உங்களால் தான் வெற்றி பெற்றேன் சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு சிறுபான்மையோடைய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, அவங்க நிகழ்ச்சியில் போயிட்டு உங்களால் தான் வின் பண்ணணும்னு வந்து ஒரு வார்த்தை சொல்கிறதில்ல. தயவு செய்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிந்திக்கணும்.
ஸோ போலீஸ்க்கு இந்த மாதிரியான அதிகாரம் வந்துட்டு யார் சார் கொடுக்குறாங்க? ஏன்னா இது தொடர்ச்சியாக அந்த போல சம்பவம் வந்துட்டு நடந்து வந்துட்டு தான் இருக்குது தமிழகத்தில். இருந்தாலும் முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை பெரிதாக நடவடிக்கைன்றது இல்லாமல் தானே சார் இங்கே இருக்குது.
மன அழுத்தம் சார் ஒவ்வொரு காவல்துறையும். நான் ஏன் ஒன்றுனா நேர்மையான காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க, நான் அவங்கள கொச்சப்படுத்த விரும்பலை அந்த இடத்துல. ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறை நான் சொல்ல வரல. 10ல் 3 பேர் பண்ணுறதால 7 பேருக்கு வந்து அங்கே அவ பேர் தான். அவங்களுக்கு டிப்ரெஸில் இருக்கிறாங்க. காவல்துறைக்கு வந்து கொடுக்க வேண்டிய அந்த ஒரு நாள் லீவு வந்து வாயால் வந்து சொல்லி இது வரைக்கும் எந்த காவல்துறை எனக்கிட்ட நிறைய காவல்துறை அதிகாரிகள் சொல்லிக்கிறாங்க, சார் எங்கெல்லாம் லீவே கொடுக்கறது இல்லை சார், முடிஞ்சால் நீங்கள் வந்து இதை வந்து முதலமைச்சர் பார்வை வரைக்கும் கொண்டு போங்க. இன்னைக்கு என் குழந்தைங்க குட்டியோட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல சார். நான் கேட்குறேன், ஏன் 3 ஷிஃப்டாக வந்து ஒரு காவல்துறையை வந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது? எல்லா கவர்மெண்ட் இதுலேயும் வந்து பார்ப்போம்னா சனி ஞாயிறு லீவு, சில இடத்துல ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஏன் வந்து காவல்துறையில் மட்டும் வந்து பார்ப்போம்னா அந்த மாதிரி கிடையாது? ஏன் அவன் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வேலை பளுவை கொடுக்குறாங்க? அப்போ காவல்துறையில் ஆள் பற்றாக்குறையா? காவல்துறை வந்து இன்னைக்கு உள்ளே போனாவே வந்து வழக்கு வாங்கறதுக்கு வந்து தவிர்க்கிறாங்க. நீ போன்னு சொல்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, சமாதானம் பண்றாங்க. அப்ப அந்த காவல்துறைக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்து கூட அந்த இடத்துல பிரயோஜனம் இல்லையே. மன அழுத்தத்தில் இருக்கிற அந்த காவல்துறையை வந்து முதல்ல கொண்டு வரணும் சார். நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குது சார். 8 வயது குழந்தை சார், எந்த அளவு உண்மைன்னு தெரியல, நான் பத்திரிகையில வச்சு தான் வந்து சொல்ல வரேன். 8 வயது குழந்தைய வந்து என்னன்னா ஊசி போட்டு வந்து தூங்க வச்சுட்டாங்க. அந்த குழந்தைய கேட்டால் நான் எனக்கு ஊசி போட்டாரு தூங்கிட்டாங்கன்றாங்க. பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்க. பாலிய துன்புறுத்தலாம் என்னன்னு வந்து தெரியல. இன்னைக்கு அந்த எஸ்ஐ வீட்டில் போய் அவங்க தாத்தாவும் அப்பாவும் என் குழந்தை காணும்னு சொல்லி அவங்க கேட்கும் போது அவனை அடிச்சிருக்கிறாங்க அவங்க தாத்தாவை. நாளைக்கு காலையில் குழந்தை வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கம்ப்ளைண்ட் வாங்கலன்றாங்க. ஒரு எஸ்ஐ ஆம் ரிசர்வ்ல இருக்கிற ஒரு எஸ்ஐன்னு சொல்லப்படுது. என்ன நடவடிக்கை சார்? இன்னைக்கு பிஞ்சு குழந்தையிலேருந்து 80 வயசு வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து பாதுகாப்பாக இல்லையே சார். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் சொல்லும் போதெல்லாம் வெக்கக்கேடான ஒரு விஷயம். ஏன் காவல்துறைக்கு ஒரு சங்கம் வைக்கக்கூடாது? எல்லாத்துக்கும் சங்கம் இருக்கும் போது வந்து எல்லோருக்கும் உரிமை இருக்கும் போது வந்து ஏன் காவல்துறைக்கு அது மறுக்கப்படுது? ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்க வீட்டிலலாம் வந்து வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கும் கடை வேலை செய்யறதுக்கும் தோட்ட வேலை செய்யறதுக்கும் அவங்களுக்கு கூஜா தூக்குறதுக்காக காவல்துறையை பயன்படுத்துகிறாங்களா? இன்னைக்கு அவங்க வந்து கேட்குற சங்கம்னு அந்த உரிமை அது அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது தானே. ஏன் வந்து தமிழ்நாட்டில் அதை தவிர்க்கிறாங்க? வேலை மேலே வேலை வந்து கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வீட்டில் பொண்டாட்டி மேலே குழந்தை மேலே வந்து பார்க்க முடியாத அந்த இதில் வந்து அந்த கோபத்தை பப்ளிக் மேலே காட்டுறான் சார், பப்ளிக் மேலே காட்டுறான். அதற்கு தான் இந்த பையன் அஜித்குமார்னு ஒருத்தன் பலியாகிறான். எந்த அளவு வெறி இருந்திருக்கும், எந்த அளவு அவங்களுக்குள்ள வந்து வன்மம் இருக்கும், எந்த அளவு அவங்க மனசுக்குள்ள கோபம் இருக்கும், எல்லாம் ஒத்து மொட்டை கோபத்தை இறக்கி அவனை இன்னைக்கு வந்து படுகொலை பண்ணிட்டாங்க சார். அந்த உயிர் எந்த அளவு துடிச்சிருக்கும் சார். நான் கேட்குறேன் சார், சொல்றது ஈஸி, போராட்டம் பண்ணுறது ஈஸி. இன்னைக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூஸ் சார். நாளைக்கு வந்து வேற ஒரு நியூஸ் வந்தால் இந்த நியூஸ் காணாமல் போயிடும் சார். உயிருக்கு வேல்யூவே கிடையாதா? எங்களெல்லாம் பாதுகாக்கிற நீங்களாவே வந்து எங்களை வந்து இந்த மாதிரி சாவடிச்சிட்டீங்கன்னா அப்போ மக்கள் எங்கே சார் போவாங்க? உண்மையிலுமே அரசியல்வாதி எங்களுக்கு தான் போராடுறோன்னு பார்த்தா அவன் இல்லை சார், அவன் ஆட்சிக்கு வரத்துக்கு தான் சார் போராடுறான். பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள். தயவு செய்து மக்கள் விழித்துக் கொள்ளுங்கள். இப்போ கூட சொல்கிறேன், சரியான தலைவரும் சரியான கட்சியை தேர்ந்தெடுங்க. பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் வந்து தண்டனை வாங்கியே தரணும். இது வந்து என்னன்னா, இது அடுத்த கட்ட வந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது. இங்கேயே இந்த இவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி தரணும். முதலமைச்சரால் முடியுமா? நீதி வழங்க முடியுமா?
சார், எந்த ஒரு அசம்பாவிதம் சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோம். ஆனால் கடந்த ஆட்சியில் வந்துட்டு இந்த பொங்கிய சமூக போராளிகள், நடிகர்கள் துறை சினிமா துறை சார்ந்தவங்கலாம் இப்போ வந்துட்டு அமைதியாக இருக்க காரணம் என்ன சார்?
எல்லாம் வந்து கொக்கைன் யூஸ் பண்ணிட்டு தூங்குறாங்க, எல்லாம் போதையில் இருக்கிறாங்க.
அதாவது சில நடிகர்களாக இருக்கிறாங்க, இந்த சத்யராஜ், surya, சித்தார்த்து. ஏன்னா இவங்கெல்லாம் சார் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை இருக்குது. இந்த நாட்டில் நடக்கிறது வந்து அநியாயத்தை எதிர்த்து கேட்கறதுக்கு இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா, அதாவது இவங்களுக்குன்னு வந்து ஒரு கட்சி வச்சுக்கிறாங்க. இவங்க ஆளுங்களுக்குன்னா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்காக வந்து பணம், அதாவது உதாரணத்துக்கு சொன்னால் தயாரிப்பாளர்கள் இவங்களை வந்து படத்தில் புக் பண்ணுறாங்க. அந்த படத்தில் புக் பண்ணதால் வந்து இவங்க வந்து அந்த இடத்துல விசுவாசத்தை காட்டுறாங்க. நான் கேட்குறேன், எங்கே போயிட்டானுங்களா? யார் முந்தானியில் ஓடி ஒளிஞ்சுன்னு இருக்கிறாங்க? இதுக்கு மேலே கேட்க முடியாது. நான் வேறு ஸ்லாங்கில் கேட்பேன், இவங்களாம் ஆம்பளைங்களா? பாதிக்கப்பட்ட இவனுக்கு வந்து போனதில் வந்து கொடியை தூக்கணும்னா எங்கே ஓடி போய் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க? அவங்க பாம்பேக்கு போயிட்டாங்களா? இல்லை உங்கள் படம் வந்து ரிலீஸ் ஆகலன்னு வந்து இது பண்ணின்னு இருக்கிறீங்களா? இல்லை நடிக்க சான்ஸ் கேட்டு இருக்கீங்களா? இல்லை எந்த ரிசார்ட்டில் வந்து நீங்கள் வந்து போதைக்கு எவன் போதை கொடுப்பான்னு சொல்லி அலைஞ்சு நிற்கிறீங்களா? இன்னைக்கு உண்மையிலுமே பார்க்க போனால் சினித்துறையிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒற்றுமையாக இல்லை சார். யாரோ ஒருத்தர் வித்தானா வித்தவனை விட்டானுங்க, புடிச்சவனை தூக்கி ரெண்டு பேரும் கேட்கும்போது வந்து ஒத்துமொத்த சினித்துறையை வேடிக்கை பார்க்குறதே வந்து வெக்கக்கேடான ஒரு விஷயம் சார். எதுலையுமே வந்து ஒரு துறையில் ஒத்துமை இருக்கணும் சார். ஆனால் இந்த துறையில் ஒத்துமை இல்லை. காவல்துறையிலையும் வந்து அந்த ஒத்துமை இல்லை. மற்ற அரசியல்வாதியெல்லாம் ஒத்துமையாக இருக்கிறான் சார். ஏன் ஒன்றுனா, நீ பண்ணுற தப்புக்கு நான் வக்காலத்து வாங்குவேன், நான் பண்ணுற தப்புக்கு நீ வக்காலத்து வாங்க. அவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை வந்து போகுது சார். மற்ற எந்த ஒரு துறையிலையும் வந்து ஒற்றுமை இல்லை. மக்கள் ஒன்றுபட்டால் மட்டும்தாங்க மாற்றத்தை கொண்டு வர முடியும். மறுபடியும் சொல்கிறேன், சிஸ்டம் சரியில்லை, அதை வந்து தூக்கி எறியணும். யாரெல்லாம் ஊழல் பண்ணுறானோ, யாரெல்லாம் வந்து அநியாய ஊழல் பண்ணுறானோ அவனை எல்லாரையும் தட்டி கேட்கணும். இப்போ கூட சொல்கிறேன், இவன் மரணத்துக்கு ஒட்டுமொத்த கூட்டணி, நான் கட்சி வேறுபாடு இல்லாமல் சொல்கிறேன், ஒருங்கிணைந்து இதுக்கு நியாயம் வாங்கி தர முடியுமா? நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல அரசியல்வாதியாக பேசல, ஒரு குடிமகனாக என் வேதனையை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். மக்கள் சிந்திங்க.